நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம். சார், அதிமுகவோட தவெக கூட்டணி சேரும் அப்படின்னு சொல்லி பரவலாக பேசப்பட்ட நிலையில் ஒரு மாதத்துக்கு முன்னால் எங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருந்ததோ அதே நிலைப்பாட்டில் தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி தவெக கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள் பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறது சார்?
அவங்க முதல்ல இருந்தே அவங்க விஜய் தவெக வந்து அதிமுக கூட்டணிலாம் ஒன்றும் சொல்லவே இல்லை.
ம் தவெக தரப்பு சொல்லலை,
தவெக சார் இவர் தான் பழனிசாமி தான் தான் ஆளுங்கிட்ட கொடியெல்லாம் கொடுத்து சேர்ந்துட்டாங்க சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
பிள்ளையார் சொல்லி போட்டுட்டோம் அப்படின்னு எல்லாம் சொன்னார்.
இவர் தான் சொல்லிக்கிட்டு இருந்தார் ஒழிய அவங்க சைட்லேருந்து யாரும் சொல்லலையே.
ம் ம் ம்
இப்போ காதலிக்கிற மாதிரி தான் நான் அந்த பொண்ணை லவ் பண்ணிகிட்டு இருக்கேன்னு ஊர் பூரா அவன் சொல்லிட்டு இருப்பான்.
ம் ம்
அந்த பொண்ணுக்கு அவன் லவ் பண்ணுறதே தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி தான் அந்த கதை தான்.
ம் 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 ம்
பழனிசாமி அவர் இன்னும் அரசியலுக்கு அரசியலுக்கு அவர் லாயக்கே இல்லைங்கிறது இதில் எல்லாம் தான் ப்ரூவ் ஆச்சு. அது அதை அவர் எவ்வளோ கேவலப்படுத்தினாங்க.
ம் ம் ம்
தன்னுடைய கட்சியில் இன்னொரு கட்சிக்கு கொடியை பிடிச்சிக்கிட்டு நிற்க வச்சு தான் ஆளுங்களை கிட்டே கொடுத்து நிற்க வச்சுக்கிட்டு செஞ்ச அசிங்கத்தை எங்கேயாவது இது மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது உண்மையான அவருடைய தொண்டர்களாக இருந்தாக்கா எங்கள் கட்சி கூட்டத்தில் எப்படின்னா இன்னொரு கட்சி கொடியை வைக்கலாம்னு சொல்லி உதச்சிருப்பாங்க.
ம் ம் ம்
இவரே ஆளுங்களை நிற்க வச்சு அதுதான் டிடிவி தினகரன் சொன்னார், உனக்கு வெக்கமான சூடு சொரணை ஏதாவது இருக்குதா, உன் கட்சி தொண்டர்கிட்ட இன்னொரு கட்சிக்காரன் கொடியை கையை பிடிச்சி நிற்கிறேன், இவ்வளோ அசிங்கப்பட்டுக்கிட்டு போய் ஒரு கூட்டணி வேணுமா சார் இவருக்கு? ஒரு எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, ஜெயலலிதாவால் கட்டி காப்பாற்றப்பட்ட ஒரு கட்சி. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அதெல்லாம் வேற விஷயம். அடிச்சுக்க முடியாது, ஜெயிக்க முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு கட்சி இப்படி அசிங்கத்துக்கு அசிங்கமாக போய் யார் காலிலையும் உழுவுறதுலையும் எவங்க எந்த கட்சி கொடியை பிடிச்சிக்கிட்டு நான் சேர்ந்துக்கிட்டேன்னு சொல்லி அவங்க நான் உன்னை சேரவே இல்லைன்னு இப்போ கேவலப்படுத்தியிருக்காங்க. இதை இந்த டிடிவி தினகரன் சொன்ன போதே நான் தவறாக தவறாக சொல்லிவிட்டேன், இதை அப்படி இல்லைன்னு ஏதாவது சொல்லியிருந்திருக்கலாம். இப்போ என்ன, இப்போ யாருக்கு அசிங்கம்? பழனிசாமிக்கு தான் அசிங்கம். ஏன் தேர்தல் ஆணையம் தான் எவ்வளோ சப்போர்ட் பண்ணிச்சு, கொடியை கொடுத்துச்சு, அவன் உனக்கு தான் நிர்வாகம், நீ தான் உண்மையான கட்சின்னு அங்கீகாரம் கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து கட்சி தலைமை நிர்வாக தலைமை கழகமும் உங்ககிட்ட தான் இருக்கணும்னாச்சு, கொடியை கொடுத்தாச்சு, சின்னத்தையும் கொடுத்தாச்சு. இவ்வளவும் கொடுத்ததுக்கப்புறமும் அவரால் ஒன்றும் ஜெயிக்கவே முடியல. பத்து தோல்வி பழனிசாமி, மூணு தேர்தலில் போட்டியிடாமல் ஓடி ஓடி விட்ட பழனிசாமிங்கிற பேரை வாங்கியிருக்கிறார். அப்படி கேவலப்படுத்தி வச்சுட்டு இருக்கார். இந்த மாதிரி இன்னும் இன்னும் என்ன அசிங்கம் தான் பண்ண போகிறாரு. லட்டு மாதிரி கொடுத்தாங்க கட்சியை, அதை இவ்வளோ கேவலத்துக்கு கேவலத்தை கேவலத்துக்கு கேவலம் கொண்டு ஏன்னா ஆயிரம் இருந்தாலும் அதில் வந்து திராவிடம்ன்ற பேர் இருக்குதுங்க, அண்ணாங்கிற பேர் இருக்குதுங்க அதில்.
ஆமாம்.
அதை நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. இப்படி போய் பிச்சை எடுக்கணுமா ஒவ்வொரு இடத்துலையும்? என்னத்துக்கு தேவை? வருத்தமாக இருக்குது. தவெக இன்னைக்கு தான் வந்திருக்குது. அது உங்கள் யூடியூபருடைய க சீமானுக்கு அடுத்து அப்படி இன்றைக்கி வந்து நம்பர் ஒன்று யூடியூப்புகளால் ஆதரிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு போஷிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு பாலூட்டப்பட்டு இருக்கிறவர் வந்து தவெக. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை நீங்கள் வச்சுருக்கிறீங்க. மக்கள்கிட்ட என்னவா இருக்காங்க ஏதா இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. அதெல்லாம் வேறு விஷயம்னு வச்சுக்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அவங்க வேணான்னாக்க நீங்கள் இது இதை இது மானக்கேடு அண்ணா, அது பழனிசாமி தலைமையில் இருக்கிற அண்ணா திமுகவுக்கு தான். அதை அதை தானே சொன்னார், இல்லை வேற எதுக்காக கூட்டணி நின்னார்?
ம் இல்லை இல்லை, அந்த அந்த அர்த்தத்தில் தான் சொல்லப்பட்டது சார்.
ஏன்னா அதில் நாலு இருக்குது, அதனால் கேட்டேன்.
இப்போ விஜய் அவர்களுடைய கட்சியினரே பேசாத விஷயங்களை, அவருக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய விஷயங்களை வந்து பழனிசாமி அவர்கள் பண்ணார். கடைசியாக சட்டமன்றத்தில் கூட விஜய்க்கு ஆதரவாக தான் பேசினார், எல்லா கூட்டங்களையும் பேசினார். இப்போ பின்னணியில் எதுவும் நடக்காம அவர் இப்போ இப்படி பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அமித்ஷா சொன்னதை கேட்டுக்கிட்டு பண்ணிட்டாருங்க.
ம்
இவங்க எல்லாருமே அமித்ஷாவினுடைய ஆட்கள் தானே.
ம் ம்
விஜயம் ஆகட்டும், பழனிசாமி ஆகட்டும், டிடிவி தினகரன் ஆகட்டும், அந்த அண்ணா திமுகங்கிற பேரில் இருக்கிற நாலு பேர் ஆகட்டும், எல்லாமே அமித்ஷாவோட ஆளுங்க தான்.
ம் ம்
அதனால் அவர் என்ன சொல்கிறாரோ தான் கேட்டாகணும். அதனால் அவங்க த த தலைவர் என்ன சொன்னார், அமித்ஷா சொன்னதை கேட்டுக்கிட்டு உடனே விஜய்க்கு ஆதரவாக அவங்கெல்லாம் பேசுனாங்க. அவ்வளோதான். அது அது வந்து பழனிசாமி அப்போ தொண்டர்கள் இல்லாத கட்சிங்க. பழனிசாமி கிட்ட யார் இருக்கிறா? எந்த தே சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர் எந்த தேர்தலில் ஜெயிச்சார்? அவர் என்னத்தை பண்ணார்? ஒரு கூட்டத்தை கூட்டினார். இப்போ இந்த உண்மையான இவருடைய தொண்டர்களாக இருந்திருந்தா அன்னைக்கு அந்த கட்சி கூட்டத்தில் நாலு பேர் அந்த க இன்னொரு கட்சியினுடைய கொடியை கொண்டு வந்தாங்க, எப்படிடா எங்கள் கூட்டத்தில் வந்து இன்னொரு கட்சியை இதை பண்ணலான்னு அடிக்க போயிருக்க மாட்டான். உண்மையான தொண்டை தலைவனே ஏற்றுக்கிட்டு இருந்தால் கூட ஒத்துக்கிட்டு இருப்பாங்களா?
ம் ம்
அப்படி இருக்கும்போது அங்கே ஒருத்தனும் வந்து கேட்கலன்னாக்கா யாரையோ கூப்பிட்டு வந்திருக்காங்க, இந்த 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 கொடியும் பிடிச்சிக்காங்கன்னா அவன் பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவனுக்கு என்னன்னு கூட அது என்னன்னு கூட தெரிஞ்சிருக்கு அந்த தொண்டை அந்த கொடியை பிடிச்சிக்கிட்டு இருந்தவனுக்கு. அது அது மாதிரி ஒரு ஸ்டண்ட்டெல்லாம் அடிக்கிறாரு. இப்படி தான் அவர் வந்து இப்போ போன தடவை போன சட்டமன்ற தேர்தலில் அவங்க கேட்காமையே பாமக கே கேட்டுச்சுங்கிறது பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீடுன்னாரு.
இடஒதுக்கீடு கொடுத்தாரு.
அதோடைய விளைவு என்னாச்சு? மற்ற ஜாதிக்காரன் அத்தனை பேர் சேர்ந்து காலி பண்ணிவிட்டாங்க.
ம் ம்
கொங்கு மண்டலத்தில் மாத்திரம் தேர்தல் ஆணையத்தினுடைய உதவி இருந்ததுனால தப்பிச்சார் அவர். கரெக்டாக அந்த எதிர்கட்சிக்கு அறுபது சீட்டுனுக்கு அந்த அறுபது சீட்டு தானே ஜெயிச்சார். ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா வரல, ஒரு சீட்டு குறையில்லை. அவர் இருந்த இடத்த மாத்திரம் ஜெயிச்சார், மேலேயும் ஜெயிக்கல கீழே ஜெயிக்கல. அப்பயே தெரிஞ்சு போச்சு தேர்தல் ஆணையம் தேர்தலை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு அதெல்லாம் ஒரு ஆதாரங்கள். ஸோ அப்படி இரு அப்படி தான் அந்த அந்த தடவை அவர் என்ன நினச்சிட்டாரோ, பெரிய ராஜதந்திரியாக நடந்து வன்னியர் ஓட்டு, வெள்ளாள கவுண்டர் ஓட்டு, அப்புறம் ப பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் வந்து முக்குலத்தோர் ஓட்டு இவ்வளவும் சேர்ந்து அப்படியே ஸ்வீப் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டாரு. பெரிய ராஜதந்திரமாக நடந்துட்டு தான் நினச்சிட்டு. அதே தப்பான அந்த இது மூவைத்தான், அதே பைத்தியக்காரத்தனமான மூவைத்தான் இப்போ இதில் வந்து தாவேக்காவுக்கு அனாவசியமாக முந்து முந்திரி கோட்டையாட்டு போய் சொல்லி மூஞ்ச மூ எட்டி ஓச்சிருக்காங்க, வாங்கிட்டு வந்துட்டார். சட்டையெல்லாம் கிழிச்சு விட்டாங்க.
இல்லை, இப்போ அந்த அதிமுகவினுடைய ஆர் வி உதயகுமார் அவர்களும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வந்தால் விஜயை காப்பாற்ற முடியாது, அதனால விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்குள்ளால வரணும், அது ஒன்று தான் விஜய்க்கு வழி அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அப்போ இதனுடைய இந்த இந்த கட்சியினர் எல்லாம் பேசுறதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவங்களுக்கு பலம் இல்லாத
டெஸ்பரேட்டாக இருக்காங்கங்க, டெஸ்பரேட்டாக இருக்காங்க.
ம் ம்
நம்ம கா ஒரு பிரதான எதிர்கட்சியாக இருந்த ஒரு கட்சி இன்னொரு கட்சிக்கிட்ட கெஞ்சுது, உன்னை கா உன்னை காப்பாற்று என்னென்னமோ பேசுகிறாங்க.
ம் ம்
அந்த கொடியை தன்னுடைய கூட்டத்தில் இது பண்ணுறாங்க. இப்போ இந்த ஆர் வி உதயகுமார் நீ எங்களோட சேர்ந்தாதான் உன்னை காப்பாற்ற முடியும். பல லட்சம் பேர் இப்போ உங்கள் யூடியூப் பிரகாரம் வந்து ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் கோடி பத்து கோடி உறுப்பினர் இருப்பாங்களா தாவேக்கால? பத்து கோடிக்கு மேலே இருக்கும் இல்லையா? பத்து பதினஞ்சு கோடி இருக்கும் இல்லையா உறுப்பினர்கள்? அதானே உங்கள் யூடியூப் கணக்கு தானே. அவ்வளோ பேர் இருக்கிற ஒரு கட்சி ஒரு ஒன்றரை கோடி பேர் இருக்கிற ஒரு கட்சியோடு வந்து கூட்டணி சேருமா? இவங்க போய் நீ தானே பிரதான எதிர்கட்சி, உங்கள்கிட்ட தானே அறுபது எம்எல்ஏ, தேர்தலே நிற்காத ஒரு ஆளுக்கிட்ட என்னத்துக்கு இந்த கெஞ்சி கெஞ்சுற? எவ்வளோ கேவலமாக இருக்குது, டெஸ்பரேட்டாக இருக்கிறீங்க. தோற்று போயிட்டா அமலாக்கத்துறை வந்துச்சுன்னா என்ன ஆகும், இது என்ன வந்துன்னா என்ன ஆச்சுங்கிற அந்த பயம் இருக்குது. அந்த பயத்தில் தான் நீ என்னோட சேர்ந்துக்க, புலிக்கு பயந்தோலாம் எம்எல்ஏ படுத்துக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதையாக தான் இருக்குது. அதுக்காக தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இப்போ ஆர் வி உதயகுமார் மேலே ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்குது. தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு விஜய், அதாவது இது எப்படி சொல்கிறாங்கன்னா, விஜயை காப்பாற்றுறதுக்கு இல்லை, நீ கை விட்டாக்கா எங்கள் கதி என்ன ஆகுங்கிறது அதில் உண்மையான இது. நீ வந்து எங்களோட சேரலைன்னா எங்கள் கதி என்ன ஆகும்? ஆகவே விஜய் வந்து எங்களோட சேர்ந்து எங்களை காப்பாற்றுங்கிறத வந்து வேறு மாதிரி சொன்னார். உங்களை வந்து திமுக இது பண்ணிடுவாங்க, அதுலேருந்து உன்னை நாங்கள் காப்பாற்றுவோங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக ஜெயிச்சதுன்னா எங்களை தொலைச்சிக்கிட்டு போவாங்க, நீ வந்து என்னை காப்பாற்றுங்கிறது அதனுடைய உண்மையான அர்த்தம். அதை தான் அவர் சொல்லியிருக்கார். அவங்க வரமாட்டேங்கிறாங்க.
இப்போ விஜய் அவர்கள் இவ்வளவு தைரியமாக பேசுறதுக்கு, இப்போ சிபிஐ விசாரணை இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம அவ்வளோ வலுவாக இருக்கோம், நம்ம யார்கிட்டையும் போய் மண்டியிட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் தான் இதெல்லாம் பண்ணுறாரா?
அவருக்கு அவருக்கு இருக்கிற தைரியம் ஒரே தைரியம் தான், அமித்ஷாவுனுடைய தைரியம் தான் அவர் இவ்வளவும் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ இருபத்தஞ்சு நாளாக எங்கெங்கே போனார்? பெரிய தைரியம் இருந்தவர்.
ம் ம்
இன்னைக்கு இன்னைக்கு வெளியே வரலையே, இன்னைக்கு வெளியே வரலையே. என்ன மா தலை இவ்வளவும் நீங்கள் சொல்ல கேள்விதான். யார் பார்த்தா அவர் இருக்காரா இல்லையா அந்த நாட்டில்? முதல்ல அதை சொல்லுங்க. அதுவே தெரியலையே, காட்சியே கிடைக்கலையே. மகாபலிபுரத்தில் இதை மா பார்த்தா சொல்கிறாங்க.
ஆளாளுக்கு ஒரு கதை விடுறாங்க. என்ன நடந்ததுன்னு யாருக்கு தெரியும்? அங்கே என்ன பேசினார், என்ன பண்ணார், ஏது பண்ணார் யாருக்கு தெரியும்? போனாரா பார்த்தாரா அதுவே தெரியாது. ஏதாவது ஃபோட்டோ இருக்குதா? நீங்களா பா இன்றைக்கி இப்போ ஃபோட்டோவெல்லாம் இன்றைக்கி நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஆர்டிஃபிஷியல் வந்தப்புறம் என்ன வேணாலும் காட்டலாங்கிறது உங்களுக்கே தெரியும், உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதனால் ஃபோட்டோவெல்லாம் இன்றைக்கி நம்ப நம்பிட்டு இருக்க முடியாது. போனாரா இல்லையானே தெரியல. இந்த இந்த ஊர் இந்த நாட்டில் தான் இருக்காராங்கிறதுக்கு ஆதாரத்தை காணுமே.
பல்வேறு விஷயங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி அருமையாக பேசுனீங்க. நன்றி, வணக்கம்.